Tamilnadu cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
RPR CARS Sellur Madurai. இன்னைக்கு நம்ம RPR CARSல வந்து ஒரு 12-13 வண்டி கிட்ட அப்டேட் வந்திருக்கு. ஒரு ஏரண்டு, ஏதாவது வந்து நியூ இயர் பிறக்க போகுது. நியூ இயருக்கு வந்து எல்லாரும் வந்து புது வண்டி வாங்கணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எல்லாருமே வச்சுருப்பாங்க. நம்மகிட்ட வந்து லோ பட்ஜெட்டு நிறைய தரேன். இந்த வண்டியெல்லாம் பற்றி நம்ம வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து டாடா நானோ. இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய நானோ கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு நம்மகிட்ட ஒரு நானோ ஒன்று வந்திருக்கு. இது 2014 மாடலு. வண்டி நல்லா சுத்தமாக இருக்குது. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் விண்டோ வந்துடும். குட் கண்டிஷனில் இருக்குது இன்ஜினு. பேட்டரி கஸ்டமர் புது பேட்டரி தான் போட்டிருக்காங்க. 2014 மாடலு நானோ ஒரு ஏர் அண்ட் ஆஃபராக ஒரு நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி கலரும் ஒரு நல்ல கலராக இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 99 2000 மாடல் லோ பட்ஜெட் பார்க்குறவங்க சாண்ட்ரோ. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம சாண்ட்ரோ போட்டிருந்தோம், 2000 மாடல் போட்டிருந்தோம். 2000 மாடல் சாண்ட்ரோ 58 ரூபாய்க்கு போட்டிருந்தோம். 57 ரூபா அப்படின்ட்டு 55 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமருக்கே சோல்ட் அவுட் கொடுத்துட்டோம். இது ஒரு லோ பட்ஜெட்டில் நம்ம நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருந்தாங்க, அந்த ஒரு சாண்ட்ரோ மாதிரி வந்தால் சொல்லுங்க அப்படின்னு. இது 2014 மாடல், அதை காட்டியும் 14 வருஷம் கூடையான மாடலு. 2014 நானோ. இந்த வண்டியை லோ பட்ஜெட்டாக தரேன். இன்னைக்கு நானோ வந்து ஒரு 75 ரூபா 70 ரூபா தாராளம் போயிட்டு இருக்கு. 2012 13, இது வந்து 2014 வெறும் 68,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு நானோ நல்ல குட் கண்டிஷனில் இருக்கு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி 800. இது ஒரு 2008 மாடலு. வண்டி நல்லா குட் கண்டிஷனாக இருக்கு. எல்லா வண்டியுமே சரி ஒரு டூ வீலர் மாதிரி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 68,000 ரூபா 78,000 ரூபா இப்படி தான் கொடுத்துட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்னாவே RPR தான். அதே மாதிரி தான் இது 2008 மாடலு. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்கு. FC current, வண்டி நல்லா சுத்தமாக இருக்கு. 2028 வரையும் FC இருக்கு. 2008 மாடலு. வண்டி ஏசியோட வந்துடும். நல்லா ஓட்டி பழகுனவங்களுக்கும் இந்த வண்டி நல்லா செட் ஆகும். இன்னைக்கு சாதாரண ஒரு மாருதி 800 2000 2001 2002 இன்னைக்கு 55 ரூபா 58 ரூபா 60 ரூபா 65 ரூபா போயிட்டு இருக்கு. ஒரு 2008 மாடலு FC 28 வரையும் கரண்டா இருக்கு. மாருதி லைக் பண்றவங்களுக்கு இந்த வண்டி தாராளம் சூட்டபுளா இருக்கும். 4 டயருமே நல்லா தான் இருக்கும். 4 டயருமே சுத்தமா இருக்கும். எஃப்சியும் கரண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வெறும் 78,000 ரூபா தான் கேட்குறோம். 2008 மாடலு, FC 28 வரையும் கரண்ட்டு. என்னடா எல்லா வண்டியுமே வெறும் டூ வீலர் மாதிரி 68,000 78,000க்கு சொல்றாருன்னு நினைக்க வேணாம். நான் இதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ எல்லா வண்டியுமே நான் வீடியோ எல்லாமே வண்டி சீப்பாக தான் கொடுத்துருப்பேன்.
என்னோட கஸ்டமர் ஃபீட்பேக்கும் நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே, இன்னும் நீங்கள் 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு என்னை பார்த்தாலும் வண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் ஒரு ஃபீட்பேக் இன்னமும் எனக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நம்ம சொல்கிற எல்லா வண்டியுமே நல்லா இருக்கும். நீங்கள் நம்ம சொல்கிறனாலும் இல்லை, இருந்தாலும் நீங்கள் வந்து மெக்கானிக்கு இல்லை உங்களுக்கு மோட்டார் அனுபவம் உள்ளவங்க நீங்கள் கூட்டிகிட்டு வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டு செக் பண்ணியே எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டி நம்ம கேட்குற விலை வெறும் 78,000 ரூபா தான், ஒரு ஆஃபராக கொடுக்குறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஒரு ரெண்டு வண்டியுமே மாடல் கூட தான். 2016 மாடலு, 2017 மாடலு, ரெண்டுமே மதுரை வண்டி தான். இதுவும் மதுரை வண்டி தான், இதுவும் மதுரை வண்டி தான். ரெண்டுமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செக்மெண்ட்டு, கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஒரு ஃபேமிலிக்கு நல்லா சூட்டபுளாகவும் இருக்கும். இது வந்து 2016 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, மதுரை வண்டி. இந்த வண்டி வந்து இதில் என்னென்ன ஒரு ப்ளஸ் இருக்குது அப்படின்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். இந்த வண்டிக்கு வந்து 6 மாதத்துக்கு வந்து நம்ம இன்ஜின் வாரண்டி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு மட்டும். ஏன்னா கஸ்டமர் வந்து கம்பெனிலே வந்து ஃபைல் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் எடுக்கிற டேட்ல இருந்து 6 மாதத்துக்கு நம்ம இன்ஜின் வாரண்டி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு மட்டும். அது போக ஒரு ஃப்ரீ சர்வீஸு ஹுண்டாய் கம்பெனியில் எங்கனாலும் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் சென்னை கஸ்டமராக இருக்கீங்க, இல்லை ஒரு மும்பை கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சென்னையிலனாலும் மும்பையிலனாலும் ஒரு கம்பெனியில் வந்து நீங்கள் ஒரு கம்பெனி சர்வீஸு ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். ஃப்ரீயாக பார்த்துக்கலாம் அப்படின்னா லேபர் மட்டும்தான் ஃப்ரீ. மற்ற நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பேர்ஸ் மாற்றினாவோ எதுனாலுமே அதுக்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸு, இன்ஜினுக்கு 6 மாதம் வாரண்டி. 6 மாதத்துக்கு எடுத்த டேட்ல இருந்து ஒரு 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுத்துடலாம். டைரக்டாக கம்பெனிலேயே நம்ம வாங்கி கொடுத்துடலாம். 2016 மாடலு, மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு வண்டியுமே இப்போதான் வந்திருக்கு. ரெண்டு வண்டியுமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த 2016க்கு நம்ம கேட்குற விலை வெறும் 2,45,000 ரூபா தான் கேட்குறோம். 2016 சிங்கிள் ஓனர் வண்டி, மதுரை வண்டி, இயானு இரா வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். நான் சொன்ன ப்ளஸ் எல்லாம் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். ஒரு ஃப்ரீ சர்வீஸு, இன்ஜின் வாரண்டி 6 மாதத்துக்கு கொடுத்துடலாம். வண்டியும் நல்லா இருக்கு. வண்டி இன்ன வரையும் ஓவரால் வந்து 76,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் வண்டி, ஒரே ஓனர், மதுரை வண்டி, கஸ்டமர் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காப்புல. இந்த வண்டிக்கு நம்ம RPR CARSல கேட்குற விலை 2,45,000 ரூபா கேட்குறோம். இதுக்கு முன்னாடி வண்டிக்கு நம்ம RPR CARSல கேட்குற விலை 2,45,000 ரூபா தான் கேட்குறோம். ஒரு லோ பட்ஜெட்டாக தான் நம்ம கேட்குறோம். இதுக்கு முன்னாடி 13 14 யான்லாம் போட்டிருந்தோம். 13 யானே நம்ம ஒரு 2.10 2.5 அந்த ரேஞ்சு போட்டிருந்தோம். இது 16 வாரண்டியோட 6 மாதம் இன்ஜின் வாரண்டி, ஒரு ஃப்ரீ சர்வீஸு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 2,45,000 ரூபா கேட்குறோம். வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி 2017, இது மதுரை வண்டி, ஒரே ஓனரு, வண்டி டாப் மாடல் LT. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ABS வந்துடும், எல்லாமே வந்துடும். ஒரு டாப் அண்ட் மாடலு 2017 Chevrolet Beat, இன்னைக்கு வந்து பீட் வச்சுறவங்கள்ட்ட கேட்டால் நமக்கு தெரியும், ஒரு மைலேஜ் எப்படி பார்த்தாலும் ஒரு 25 23 குறையாம கொடுக்கும் டீசல் பெர் லிட்டருக்கு. இந்த வண்டி நல்லா சுத்தமாகவும் இருக்கும். பீட் யூஸ் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும். ஏன்னா அதை எந்த வண்டியுமே அதை யூஸ் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டால் தான் அதோட ஸ்பெஷல் தெரியும், ப்ளஸ் மைனஸு. இதுவுமே அப்படி தான், யூஸ் பண்ணவங்கள்ட்ட கேளுங்க, உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். நானே நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்கும், ஓட்டுறதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது ஒரு டாப் மாடலு, 2017 மாடலுக்கு மதுரை வண்டி, ஒரே ஓனர். நம்ம கேட்குற விலை வெறும் 2,45,000 ரூபா தான். ரெண்டு வண்டியுமே ஒரு ஆஃபராக தான் கொடுக்குறோம். இன்னைக்கு 16 மாடல் யானே வந்து 2.75 2.65ன்னு போயிட்டு இருக்கு. நம்ம 2.45 தான் கேட்குறோம். இந்த வண்டி வந்து 2017 டாப் மாடலு. நம்ம கேட்குற விலை 2,40,000 ரூபா தான் கேட்குறோம். ரெண்டு வண்டிக்குமே ஒரு ஆஃபர் மாதிரி தான் கொடுத்துருக்கோம். வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ, 2008 model, top end model, VXI. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், வண்டி ஏசி வந்துடும், நல்லா சுத்தமாக இருக்குது. சென்ட்ரல் லாக் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். இது 2008 சிங்கிள் ஓனர் வண்டி. எல்லா வண்டியுமே நம்ம ஆஃபராக தான் கொடுக்குறோம். 2008 சிங்கிள் ஓனர் வண்டி, இது நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லேயே கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 1,35,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வண்டி சுத்தமாக இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியே கொடுத்துருவோம். ஒரே ஓனரில் தான் இருக்குது. செகண்ட் ஓனர் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியே கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 1,30,000 ரூபா கேட்குறோம். வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு 5000 10,000 நானே சொல்கிறேன், ஓப்பன் டாக் 5000 10,000 கம்மி பண்ணி 1,25,000 ரூபா கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கு. 2008 சிங்கிள் ஓனர் வண்டி. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஒரு அல்டோ கேட்டன்னு. நம்மகிட்ட அதிகமாக சேலாகிற வண்டி அல்டோ கேட்டன்னு. இது ஒரு 2013, ஒரே ஓனரு, VXI top model. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். வண்டி நல்லா சுத்தமாக இருக்குது. 2013 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, லோக்கல் நம்பர் தான், TN 76, VXI top model. இந்த வண்டிக்கு நம்ம RPR கார்ஸில் கேட்குற விலை 2,25,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல. இன்னைக்கு அல்டோ வந்து 2010 நல்ல குவாலிட்டியான வண்டி, 2010 11 இன்னைக்கு 2.10 2.25 போயிட்டு இருக்கு. நம்ம 13 ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை 2,25,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு 5000 10,000 கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்தாரேன் கம்மி பண்ணி. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி வந்து ஒரு ஃபோர்டு அஸ்பயரு. இது வண்டி நல்லா இருக்கும். 2016 மாடலு, டீசல் வேரியண்ட்டு, ஒரே ஓனரு, வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நானே அதிகமாக ஒரு 300 கிலோமீட்டருக்கு மேலே அந்த வண்டி டிரைவ் பண்ணி பார்த்துருக்கேன். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஃபோர்டு அஸ்பயர் யூஸ் பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, அந்த அளவு எல்லாம் ப்ளஸ்ஸாக தான் சொல்லுவாங்க. 2016 மாடலு, சிங்கிள் ஓனரு, வண்டி நல்லா சுத்தமாக இருக்கு, டாப் அண்ட் மாடலு.
என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா full option, alloy wheel, air bag, ABS எல்லாமே வந்துடும். Top end model. இந்த வண்டிக்கு நம்ம RPR CARSல கேட்குற விலை 3,75,000 ரூபா கேட்குறோம். இன்னைக்கு பெட்ரோல் வேரியண்ட்டு இன்னைக்கு 4 ரூபா 3.90 போயிட்டு இருக்கு. 16, இது 2016 டீசல் வேரியண்ட்டு. ஒரு லிட்டருக்கு தாராளம் 25 மைலேஜ் கொடுக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற ஆள்கிட்ட கேட்டு பாருங்க. இந்த வண்டின்னு இல்லை, நான் சொல்கிற எல்லா வண்டியுமே நீங்கள் அதை யூஸ் பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா தான் அதோட விஷயம் என்னன்னு தெரியும். இந்த வண்டியுமே 16 சிங்கிள் ஓனரு. நம்ம கொடுக்குற விலை ஒரு ஆஃபராக 3,75,000 ரூபா தான் கொடுக்குறோம். 375,000னா கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து i10 2010 model. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். வண்டி நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட, ஏன்னா ஷோரூம் வந்து ஒரு 2 நாள் நம்ம லீவ் விட்டுருந்தோம். இன்றைக்கி தான் ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். கொஞ்சம் டஸ்ட்னால அப்படி இருக்குது. நீங்கள் எந்த வண்டினாலும் சரி, நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட நேராக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். 2010 வண்டி, எஃப்சி கரண்ட்டு, வண்டி நல்லா சுத்தமாக இருக்குது. 4 டயருமே புது டயர் தான் போட்டிருக்காப்புல. இந்த வண்டி 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம RPR CARSல கேட்குற விலை 1,75,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா ஒரு 1,68,000 ரூபானா கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து 2009 வேகனாரு. எஃப்சி 2029 வரையும் இருக்கு. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா சென்ட்ரலாக்கு, ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி நல்லா இருக்கும். ஒரு நல்ல கலரு. 2009, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்கு. எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, இன்ஜினுமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம RPR CARSல கேட்குற விலை 1,45,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா ஒரு 5,000 ஒரு 10,000 கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ, 2007 மாடலு, 2027 வரை எஃப்சி இருக்கு. வண்டி ஏசி நல்லா கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம RPR CARSல கேட்குற விலை 1,18,000 ரூபானா கொடுத்துடலாம். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்க. பிடிச்சிச்சுன்னா ஒரு 1,15,000 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். நம்ம ஆஃபீஸ் லொகேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. மதுரை அவுட்டர்லாம் கிடையாது. ஒரு பெரியார்லேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, மாட்டுத்தாவன்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்ரு, ஜங்ஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, சிட்டிக்குள்ளேயே தான் இருக்குது. நம்ம செல்லூர் கம்மாக்கரை மெயின் ரோட்லேயே இருக்குது நம்ம ஆஃபீஸு. RPR CARSனு மெயின் ரோட்லேயே போட்டிருக்கோம். நீங்கள் இந்த சைடு வந்து கேட்டாவே சொல்லிடுவாங்க. நிறையா காராக நிற்கும். ஏன்னா சந்துக்குள்ளேயோ கொஞ்சம் தள்ளிலாம் போவேன்னா மதுரை சிட்டி மெயின்லேயே தான் இருக்குது நம்ம ஷோரூமு. நிறைய வண்டி வந்து நம்மகிட்ட வந்து வந்து போயிட்டே தான் இருக்கும். இப்போ ஒரு 13 வண்டி கிட்ட அப்டேட் போட்டிருக்கோம். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், நிறைய பேர் வந்து 50,000 60,000 ரூபாய் கார் கிடைக்குமா அப்படின்னு நினைப்பாங்க. கார் வந்து நல்லா குவாலிட்டியாக கிடைக்குமான்னு நினைப்பாங்க. நான் 50,000 ரூபாய்க்கும் கார் கொடுத்துருக்கேன், 50,000 ரூபா 60,000 ரூபாய்க்கும் கார் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி ஒரு 3-4 லோ பட்ஜெட் கிட்ட போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள், இதான் விலைன்ல பிடிச்சிச்சுன்னா வந்து பாருங்கள். எந்த வண்டினாலும் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி எடுத்தேன்.